இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற மழை குளிருக்கெலாம் ஏற்ற மாதிரி நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் தக்காளி சூப் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஹோட்டல்லலாம் தக்காளி சூப் கொடுப்பாங்க இல்லையா, அதே சூப்பை நல்ல ஒரு சுவையில் வீட்டிலே ஈஸியாக எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. Gomathi's Kitchen subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தக்காளி சூப் செய்கிறதுக்கு சாமான்கள் வேக வைக்கிறதுக்கு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து தாளிக்கிற சாமான்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா பிரிஞ்சி, ஒரே ஒரு பிரிஞ்சி மட்டும் சேர்த்தா போதும். மற்ற எந்த ஒரு கரம் மசாலாவும் சேர்க்க வேண்டாம். கூடவே மிளகு, முழு மிளகாவே சேர்த்துக்கோங்க, பொடியாக சேர்க்கக்கூடாது. ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. பொடிச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா கசந்து போயிடும் வேக வைக்கிறப்ப. இது கொஞ்ச நேரம் நல்லா பொரிஞ்சு செவக்க விடுங்க. இப்போ நல்லா ஓரளவு செவந்ததுக்கு அப்புறமா இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பழம் பொறுத்த வரைக்கும் பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டு தக்காளிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாதிரி புளிப்பு ஜாஸ்தியாக அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அந்த சைஸில் இருக்கிற தக்காளி நாலு தக்காளி நறுக்கி சேர்த்துருக்குறேன். அந்த கெட்டி பகுதியை எடுத்துருங்க. கூடவே வந்து கேரட் சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாகவே நறுக்கி சேர்த்துக்கலாம். கூடவே நிறத்துக்காக காஷ்மீரி மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்குறேன். இதில் காரம் இருக்காது, நிறம் மட்டும்தான் இருக்கும். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு, ஒரு பாதி பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் இருந்ததுனால பாதி சேர்த்துருக்குறேன். சின்னதாக இருந்தால் ஒரு வெங்காயம் முழுசாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதோடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலைகள், அதாவது அந்த தண்டு பகுதி மட்டும் சேர்த்தா போதும். அதுவே நல்லா வாசனையாக இருக்கும் இந்த சூப்புக்கு. இப்போ இதை கலந்து விட்டால் போதுங்க, வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இது இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறமா வேக வைக்கிறதுக்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேயே தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். பிறகு சூப்பு அளவு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சுக்கலாங்க. குக்கரை மூடிட்டு ப்ரெஷர் வச்சுக்கோங்க. ஒரு மிதமான தீயில மூணுலேருந்து நாலு விசில் வச்சா போதும். தக்காளி கேரட் எல்லாமே நல்லா பக்குவமாக வெந்து வரட்டும். நான் வந்து அஞ்சு விசிலை விட்டுருந்தேங்க. நல்ல ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ போட்டிருக்கிற தக்காளி, வெங்காயம், கேரட் எல்லாமே நல்லா பக்குவமாக இந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் இருக்கிற அந்த சக்கையை நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வடிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெட்டல் ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணிக்கோங்க. நைலான் அப்படின்னா சூடாக ஊற்றுறப்ப உடம்புக்கு நல்லது கிடையாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டிட்டு லைட்டாக பிழிஞ்சு விட்டுருங்க.
இப்போ நம்ம வடிகட்டின இந்த சக்கை இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ இதை வந்து அரைச்சிக்க போகிறோம். இதை அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் இந்த சக்கையை சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற அந்த சூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் சரி, அதையும் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. போட்டிருக்கிற பிரிஞ்சியோடையே நம்ம சேர்க்கணும். ஏன்னா அந்த பிரிஞ்சியோட வாசனை பார்த்திங்கன்னா இந்த சூப்புக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு வடிகட்டுறதுனால சக்க சக்கையாக உங்களுக்கு இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிருக்கிறேங்க. இதை நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கலாம். சப்போஸ் வடிக்க முடியல அப்படின்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றியோ, அப்படி இல்லைன்னா நம்ம வடித்து எடுத்து வச்சுருக்கிற soup இருக்குது பார்த்தீங்களா, அதையுமே கொஞ்சமாக ஊற்றி பிழியிறப்ப நல்லா நல்லா உங்களுக்கு சக்கை மாதிரி உங்களுக்கு பிழியிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா இந்த அளவுக்கு பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த இதுக்கு மேலே நம்ம சக்கையை வந்து வடிகட்ட முடியாது, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதையுமே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சூப்போடையே கலந்துருங்க. இது கலந்ததுக்கு அப்புறமா இப்போ soup ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சில வேலைகள் இருக்குது, அதை நம்ம வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த அந்த குக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அதே குக்கரில் வடித்து அந்த சூப்பை சேர்த்துக்கோங்க. soup கன்சிஸ்டன்சி ஆல்ரெடியே கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அதோட அந்த ஷைனியாக ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா. அதுக்கு காரணம் இந்த கார்ன்ஃப்ளவர் தான். கார்ன்ஃப்ளவர் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தண்ணி ஊற்றி கரைச்சி சேர்க்குறப்ப நல்லா உங்களுக்கு மினு மினுன்னு கிடைக்கிறத விட கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க, சூப்பு ரொம்ப குழ குழன்னு இருந்தால் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிறகு கூட நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் கலந்ததுலேருந்து ஒரு முக்கால் வாசி மட்டும் ஊற்றி கலந்து கொதிக்க வைக்க போகிறேன். கொதிக்க கொதிக்க கொஞ்சம் கெட்டியாயிடும். அதுக்கப்புறம் தேவைப்பட்ட பிறகு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க மிச்சத்தை. இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கப்ப ஏற்கனவே அரை டீஸ்பூன் தான் உப்பு போட்டிருந்தோம். திரும்பவும் ஒரு அரை டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் இந்த தக்காளி சூப்பை வந்து கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம மிளகு போட்டு அரைச்சி சேர்த்துருக்கோம். எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சூப்போட கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் குழ குழப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த சூப்பில் மேலே போட்டு சாப்பிட்றதுக்காக ப்ரெட்டை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணியோ இல்லை வறுத்துட்டோ சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சமாக, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து பேனில் சேர்த்துருக்கிறேன். இதுக்காக ப்ரெட் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த ப்ரெட்டு வேணால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரஸ்க் இந்த சூப்பில் போடுறதுக்குன்னு கடையில் விற்கிது, அது இருந்துச்சுன்னா நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து அதிகமாக போட்டு சாப்பிட்றப்ப குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து இந்த மாதிரி நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேட்சாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அவ்வளோதான், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். வேணும்னா நீங்கள் பட்டரில் கூட நீங்கள் டவா ஃப்ரை மாதிரி பண்ணிவிட்டு அது சேர்த்துக்கிட்டாலும் இன்னும் வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற அந்த ப்ரெட்டு ரோஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சூடான சூப்பு மேலே இந்த மாதிரி போட்டு கொடுக்குறப்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் அந்த ப்ரெட்டோட சூப் சாப்பிட்றப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த தக்காளி சூப்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.